ஹாய் மக்களே, குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கிட்னி ஸ்டோரி ஃபஸ்ட்டு பார்ட் மட்டும் பார்த்துட்டு வந்து அடுத்த பார்ட்ஸ் எங்கே இருக்குன்னு தெரியாமல், எங்கே இருக்குது சிஸ்டர், இப்போ மீதி கதையை சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கன்னு இருந்தாங்க. அப்படியே ஒரு ரெண்டு மூணு சிஸ்டர் அந்த மாதிரி கேட்டாங்க. அதனால் மொத்தத்தில் மொத்த ஸ்டோரியுமே ஒரே வீடியோ போட்டு வச்சிடலாம் அப்படின்னுட்டு தான் இந்த வீடியோ எடுக்கிறேன். மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஏன் மக்களே எங்களே மாதிரி பேஷண்ட்டெல்லாம் வீடியோ தொடங்கினா சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க? எங்களுக்கும் உங்களோட ஆதரவு கொடுங்க மக்களே. அப்புறம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு மே மந்தில் வந்து எனக்கு வந்து யூரினில் வந்து ப்ளட்டு மாதிரி வந்துச்சு. நான் ஹாஸ்பிட்டல் போனேன். அங்கே வந்து பார்த்துட்டு வந்து இந்த டாக்டர்கிட்ட, கிட்னி டாக்டர்கிட்ட வந்து எழுதி கொடுத்தாங்க. அந்த திருப்பூர்லேயே ஒரு கிட்னி டாக்டர்கிட்ட. இங்கேயும் முதல்ல சிடி ஸ்கேனு, கிரியாட்டின் லெவலு, அதுக்கப்புறம் நார்மல் ஸ்கேனு, வயிற்றுல எல்லாத்தையும் பார்ப்பாங்களா அப்டாமினலாக, அந்த ஸ்கேனு எல்லாமே எடுத்து பார்த்தாங்க. எல்லாமே நார்மலாக இருந்துச்சு. அப்புறம் எதுக்கு யூரினில் ப்ளட் வருதுன்ட்டு சி இங்கே இந்த டாக்டர்கிட்ட, கிட்னி டாக்டர்கிட்ட அனுப்புனாங்க. ஆனால் வந்து எனக்கு அப்போவுமே யூரின் டெஸ்ட் எடுக்கும்போது அதில் ஆல்புமின்ட்டு ஒரு ப்ரோட்டீன், அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் ஆர்பிசி செல்ஸு, அதுக்கப்புறம் வந்து பாக்டீரியா ஃபியூன்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் கிட்னி டாக்டரும் அதே மாதிரி எல்லா டெஸ்ட்டும் எடுத்து சிடி ஸ்கேனுக்கும் எழுதி கொடுத்தாரு. நானும் சிடி ஸ்கேன் எடுக்க இந்த ஹாஸ்பிட்டல் தான் வரணும். மறுபடியும் இங்கே வந்து சிடி ஸ்கேன்லாம் எடுத்துகிட்டு போனால் எல்லாத்துலேயுமே நார்மல் தான் இருந்துச்சு. சிடி ஸ்கேன்லாம் எடுக்கும்போது எனக்கு creatinine level zero point seven தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன லேடிஸ்க்கு வந்து ஜீரோ பாயிண்ட் செவன்லேருந்து ஒன்றுக்குள்ளே இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஜென்ஸுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் செவன்லேருந்து ஒன் பாயிண்ட் த்ரீக்குள்ளே கிரியாட்டின் லெவல் இருக்கலாம். அதுவே சில்ட்ரன்ஸ்க்கு வந்து ஜீரோ பாயிண்ட் த்ரீலேருந்து ஜீரோ பாயிண்ட் செவன் வரை இருக்கணும்னு நினைக்கிறேன். இதுதான் கிரியாட்டின் லெவல். அதுக்கப்புறம் வந்து நான் டாக்டர்கிட்ட ரிப்போர்ட்டு, சிடி ஸ்கேன் ரிப்போர்ட்டெல்லாம் கொண்டு போய் காமிச்சா அவர் வந்து பார்த்துட்டு எல்லாமே நார்மலாக தாம்மா இருக்குன்ட்டு மறுபடியும் அவர் வந்து வயிற்றுல கிட்னி ஸ்கேனெல்லாம் எடுத்து பார்த்தாரு. எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு வாரம் கழித்து வர சொன்னார். ஒரு ஒரு வாரம் கழிச்சும் போய் ஸ்கேன்லாம் எடுத்து பார்த்தேன், எல்லாமே நார்மலாக தான் இருந்துச்சு. உடனே அவர் வந்து சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, டாக்டர்கிட்ட சொன்னதாக சொல்லிடுங்கன்ட்டு இந்த டாக்டர்கிட்ட சொல்ல சொன்னாங்க. நானும் இந்த டாக்டர்கிட்ட போய் சொன்னேன். சரி டாக்டரே வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கல்ல அப்படின்ட்டு விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து யூரின் இன்ஃபெக்ஷன் வந்துச்சு. ஆனால் ப்ளட்டு போகிற மாதிரி இல்லை. யூரின் இன்ஃபெக்ஷன்னா எனக்கு வந்து யூரின் கடுகடுன்னு அடிக்கடி சொட்டு சொட்டாக வந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். எங்கள் ஊரில் ஏதோ சூடுபிடின்னு சொல்லுவோம். நானும் தண்ணி தண்ணியை குடிச்சிட்டு வாங்கிட்டு இருந்தாலும் எனக்கு அது கேட்ட மாதிரி தெரியல. அதனால் வந்து நான் வந்து மறுபடியும் ஹாஸ்பிட்டல் போனேன். இது மாதத்துக்கு ஒவ்வொரு டைம்னு வர ஆரம்பிச்சிச்சு. லாஸ்ட்டாக வந்து செவனு எயித்து எயித் மந்த்லேயோ வரும்போது நான் டாக்டர்கிட்ட போனேன். அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, மறுபடியும் ஸ்கேனுக்கெல்லாம் எழுதி தந்தாங்க. நானே ஆல்ரெடி நிறைய ஸ்கேன் இங்கிட்டு அந்த ஆஸ்பத்திரிலையும் எடுத்தனால மறுபடியும் ஸ்கேன் எடுத்து ஒன்றும் இல்லைன்னு தான் சொல்ல போகிறாங்க, இதுக்கு எதுக்கு ஸ்கேன் எடுக்கணும், நம்ம வீட்டிலே இருந்து பார்த்துக்கலான்ட்டு அவங்க ட்ரிப்ஸு போட சொன்னாங்க. இனி டேப்லெட்லாம் எழுதி தர மாட்டேன், ட்ரிப்ஸு கண்டிப்பாக போடணும், அது ஒரு நாள் தங்கியிருந்து போடணுன்ட்டு. எங்களோட ஃபினான்ஷியல் சுச்சுவேஷன் காரணமாக நான் வந்து வேண்டாம் நம்ம வீட்டுக்கே போயிடலான்ட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்து தண்ணியெல்லாம் குடித்து அது வந்து சரியாயிடுச்சுங்க. அந்த ஒரு மூணு நாள் கழித்து அந்த இதெல்லாம் சரியாயிட்டு அதுக்கப்புறம் எனக்கு அந்த இன்ஃபெக்ஷனே வரலைங்க. ஆனால் வந்து அது உள்ளேயே என்ன இருந்துச்சா ஏது இருந்துச்சா, ப எனக்கு பயாப்சி ரிப்போர்ட்டில் வந்து டாக்டர் அது பயாப்சி ரிப்போர்ட் எப்படி வந்துச்சோ தெரில, என் ஹஸ்பண்ட்கிட்ட சொன்னது வந்து அந்த ஃபில்ட்ரு பண்ணுற ஏரியா வந்து நல்லா அலர்ஜியால் இதாகிருக்கு, பேக்ட்ரியா தான் ஃபுல்லாக கிட்னி இது பண்ணியிருக்குன்னு. ஏன்னா எனக்கு வந்து கிட்னி வந்து நான் நார்மலாக முன்னாடி ப்ரெக்னென்சி அப்போ கிட்னி எல்லாம் எல்லாம் அப்டாமினல் ப ஸ்கேன் பார்ப்பாங்களா, அதுலேயும் சரி, இந்த யூரின் இன்ஃபெக்ஷன் வரும்போதும் சரி, எல்லா ஸ்கேன்லேயுமே என் கிட்னி பன்ன ஒரு கிட்னி பன்னெண்டு சென்டிமீட்டரும் ஒரு கிட்னி பதினொன்று புள்ளி அஞ்சு சென்டிமீட்டரும் இருந்துச்சு. இப்போ நான் பார்க்கும்போது எட்டு புள்ளி எட்டும் ஒம்பது சென்டிமீட்டரும் தான் ரெண்டு கிட்னியுமே இருந்துச்சு. சுருங்கவும் செஞ்சுருக்கு. அந்த கிட்னி வந்து ஃபில்ட்ரு பண்ணோம் பார்த்திங்களா, ப்ளட்டிலேருந்து தண்ணி அழுக்கெல்லாம் இது பண்ணோம் பார்த்திங்களா, அந்த ஃபில் இதே வேலை செய்யாமல் அலர்ஜினால அப்படியே இதாயிருச்சு. இது எனக்குன்னு வந்த நோயின்னா எனக்கு யூரினரி இன்ஃபெக்ஷன் தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அதை தான் லாஸ்ட்டில் ட்ரீட்மெண்ட் பண்ணாமல் விட்டேன். அதுக்கப்புறம் வந்து என்ன ஆச்சுன்னா, கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு சாப்பிட்றதுக்கு மனசு இல்லாமல் போச்சுங்க. வாந்தி வர்ற மாதிரியே இருக்கும், ஒரு ரெண்டு வாய் வச்சாலுமே வாமிட் வர மாதிரி இருக்கும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக எனக்கு உடம்பு குறைய ஆரம்பிச்சிச்சு. ஐம்பத்தி மூணு ப்ரெக்னென்சி அப்பவும் ஐம்பத்தி மூணு தான், ஐம்பத்தி ஏழுலேருந்து பிள்ளையை பெற்று எடுத்ததுக்கப்புறம் ஐம்பத்தி மூணாக வந்துடுவேன். ரெண்டு பிள்ளைகளுக்குமே அப்படி தான். டெலிவரிக்கு முன்னாடி ஐம்பத்தி மூணாக இருப்பேன், டெலிவரி ஐம்பத்தி ஏழாக இருப்பேன். டெலிவரிலாம் முடித்து பிள்ளையெல்லாம் பெற்று எடுத்தப்பறம் கரெக்டாக ஐம்பத்தி மூணு அதே வெயிட்டை தான் மெயின்டைன் பண்ணேன். எனக்கு வந்து இந்த இது வயிறில் தொப்பை இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே வரல, உடம்புலே சதை வரல, அப்புறம் எங்கிட்டு தொப்பை வர்றதுக்கு. அந்த மாதிரி அதேமாரி நான் டெலிவரிலாம் முடித்ததுக்கப்புறம் கரெக்டாக பெல்ட்டு ஹாஸ்பிட்டலே எழுதி தந்தாங்க. அதை ஒரு மூணு மாதம் வரை நல்லா டைட்டாக போட்டேங்க. அதனால் கூட தொப்பை வராமல் இருந்திருக்குமா இருக்கும். ஐம்பத்தி மூணுலேருந்து அப்படியே படிப்படியாக நாற்பத்தி ஏழு, நாற்பத்தெட்டு, நாற்பத்தி ஆறு வரை வர ஆரம்பித்தேன். அப்படியே நான் லாஸ்ட்டாக எங்கள் பிஎஸ்சியில் கிட்னி டாக்டரை பார்க்கும்போது நாற்பத்தி ஆறு கிலோ இருந்தேன். அதுக்கப்புறம் என்ன இது சிம்டமாக இருந்துச்சுன்னா, எனக்கு இந்த ஒவ்வொருத்தங்களுக்கு கிட்னி லைட்டாக பாதிக்கும் போதே கண்ணில் வீங்குமா, காலெல்லாம் வீங்குமா. அப்படி வீங்கியிருந்தால் கூட என் கிட்னியை காப்பாற்றிருக்கலாம். எனக்கு வந்து சிம்டம் வந்து அந்த கிட்னிக்குள்ளே சிம்டம், மெயின் சிம்டமே இந்த கண்ணுக்கு மேலே வீங்கிறது, காலெல்லாம் வீக்கம் போடுறது. அந்த சிம்டம் எனக்கு வரலைங்க. எனக்கு இதுதான் இருந்துச்சு. நான் இது வந்து ஒரு கேர்லெஸ்ஸாக விட்டுட்டேன். ஏன்னா வந்து சாப்பாடு சாப்பிட முடியல தானே, அது என்னமோ இருக்கும் போல், நம்ம அதான் என் சமையல் நல்லா இல்லைன்ட்டு நான் நினச்சிட்டு அதை நான் விட்டுட்டேன். அதுக்கப்புறம் வந்து வெயிட்டு கம்மியாகிறதும், முதல்ல கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் நான் முப்பத்தஞ்சு கிலோ நாற்பது கிலோ இந்த மாதிரி தான் இருந்தேன். அதனால் அதுவுமே எனக்கு பெருசாக கண்டுக்க தோணலை. கல்யாணத்துக்கு அப்புறம் தான் ஐம்பத்தி மூணு கிலோ, அதுவும் அந்த பிள்ளைங்கள்லாம் பெக்கிறனால கொஞ்சம் உடம்பு போட்டு ஐம்பத்தி மூணு கிலோ வரை வந்தேன். இல்லைன்னா கரெக்டாக கல்யாணம் பண்ணும்போது என் வெயிட்டு வந்து நாற்பத்தி நாலோ நாற்பத்தி மூணோ தான் என் வெயிட்டு. அதனால் வந்து அதுக்கப்புறம் வந்து எனக்கு எது பெரிய டவுட்டாக இருந்துச்சுன்னா, அந்த மாடிப்படி ஏறுவேன் பார்த்தீங்களா, அப்போ வந்து ஒரு பத்து படி தான் இருக்கும். துணியை துவைச்சிட்டு மாடிப்படி ஏறி அதில் உட்காந்து அவ்வளோ மாடிப்படி ஏறும்போதே ஹார்ட்டு படபடன்னு அடிக்க ஆரம்பிச்சிடும். அந்த படிக்கட்டு ஏறிட்டு அதில் ஒரு திண்டு மாதிரி இருக்குமா, அதில் உட்காந்துன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி மூச்செல்லாம் அடைச்சிக்கிட்டு டப்பு டப்புன்னு அடிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் ஒரு மாதிரி வந்துடுங்க. அது ஏன் இப்படி வருது, நம்ம முன்னாடி எத்தனை கிலோமீட்டர்லாம் நடந்திருக்கோம், நம்மளுக்கு இப்போ ஏன் இப்படி இருக்குதுன்ட்டு தான் நான் ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தேன். ஹாஸ்பிட்டல் போய் பார்த்தா அங்கிட்டு வந்து ஃபஸ்ட்டு ப்ளட் டெஸ்ட்டு தான் எடுத்தாங்க. ப்ளட்டு கம்மியாக இருக்குது, நீ ரெண்டு யூனிட் ப்ளட் போடணும் அப்படின்னாங்க. ஏன்னா நாலு பாயிண்ட்டு தான் இருந்துச்சு. ரெண்டு யூனிட் ப்ளட் போடணும், கண்டிப்பாக போடணும். நான் ப்ளட்டு போடுறதுக்கே உட்காந்து அழுதேன். எங்கள் அந்த ஹாஸ்பிட்டல் பொறுத்த வரைக்கும் அவங்க ஒரு சென்டர் எழுதி கொடுத்துருவாங்க. அங்கே போய் ப்ளட்டை வாங்கிட்டு வந்து போட்டால் ஒரு யூனிட் என்னமோ ஆயிரரூவாயோ எவ்வளோ இருந்துச்சு. ரெண்டு யூனிட் ரெண்டாயிரரூவாய்க்கு வாங்கிட்டு வந்து இங்கே ஒரு யூனிட் ஐசியூவில் வச்சு போட்டாங்க. ஐசியூவில் வச்சு போடுறதுக்கு பதினஞ்சாயிரரூவா. அதுக்கப்புறம் வந்து வெளி ரூமில் வச்சு போட்டுவிட்டாங்க. அப்படி ஐசியூவில் வச்சு போட்டுட்ருக்கும்போது தான் ஏதோ ஒரு ப்ளட் டெஸ்ட்டுன்னு எடுத்தாங்க. அதில் தான் வந்து எனக்கு வந்து கிரியாட்டின் லெவல் வந்து ஃபோர் ஃபைவ் இருந்து ஃபோர் பாயிண்ட் ஃபோரோ ஃபைவோ ஏதோ இருந்துச்சுங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லா ஆன்கா பிஎன்கா அப்படின்னு எல்லா டெஸ்ட்டும் எடுக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் சொன்னாங்க, உங்களுக்கு கே ஸ்கேனை எடுத்தாங்க, உங்களுக்கு வந்து கிட்னி வந்து செகண்ட் ஸ்டேஜுன்னு தான் சொன்னாங்க. ஏன்னா எனக்கு வந்து கிரியேட்டின் நாலு தான் இருந்துச்சு. செகண்ட் ஸ்டேஜு இது, நீங்கள் வந்து இனி லைஃப் லாங் டேப்லெட் போடணும். அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அப்படின்னு சொன்ன உடனே எனக்கு ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டேன். ஏன்னா லைஃப் லாங் டேப்லெட் போடணுமா, அதுவும் அவங்க சொல்கிற டேப்லெட் ரேட்லாம் ஒரு மாதத்துக்கே ஒரு மாதத்துக்கே அந்த டேப்லெட் ரேட்லாம் எவ்வளோ வருதுன்னா ரெண்டாயிரரூவா மூவாயிரரூவா பக்கம் வருது. எனக்கு ரொம்ப அழ ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் கிட்னி டாக்டர் கிடையாது. அதனால் நான் வந்து ப்ளட்டெல்லாம் போட்டு டிஸ்சார்ஜ் ஆகிட்டு வந்து அடுத்தது நான் ஒரு நல்ல கிட்னி டாக்டரை தேடணும், அதுதான் என் வேலையாக இருந்துச்சு. மறுபடியும் வந்து என் ஃப்ரெண்டு தான் யாரோ சொன்னாங்க பிஎஸ்சியில் நல்லா பார்ப்பாங்க அப்படின்ட்டு. நானும் வந்து கோயம்புத்தூர் பிஎஸ்சிக்கு வந்தேன். அப்போ என்ட்ரன்ஸில் வந்து ஏம்மா யாரை பார்க்கணுன்னு கேட்டாங்க. எனக்கு பிஎஸ்சியில் எந்த டாக்டர்னும் தெரியாது, கிட்னி டாக்டரை பார்க்கணுன்னு சொன்னேன். அப்போ அறிவழகன் சாரை பார்க்குறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நான் நினச்சேன் அறிவழகன் அப்போ கண்டிப்பாக கிராமத்து பையனாக தான் இருப்பாங்க, சரி கொஞ்சம் இதாக இது பண்ணுவாங்கன்ட்டு ஓகேங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஆனால் அங்கே வந்து ஸ்பெஷலிஸ்ட்டு வந்து வேணும்னு ஒரு டாக்டராக, நான் வந்து அறிவழகன் டாக்டர் தான் பா ஓகேன்னு சொல்லிட்டு போனேன். ஃபீஸ் வந்து ஐநூறுன்னு சொன்னாங்க. அப்படியே நெஞ்சு வெடிச்சிருச்சு, என்ன ஒரு ஃபீஸுக்கு ஐநூறுரூவாயா? நம்ம ஊர் ச திருப்பூர்லலாம் வந்து எங்கள் அதான் மகப்பேறு டாக்டரை பார்க்குறதுக்கே ஃபீஸு இரநூத்தம்பது தான், இது என்ன ஐநூறு சொல்கிறாங்களே, அவ்வளோ பெரிய டாக்டரா அப்படின்னுட்டு வாங்கிட்டும் போனேங்க. போனால் டாக்டர் மறுபடியும் பழைய கதையை சொல்லு, பழைய ரிப்போர்ட்டு சொல்லுன்னு உட்காந்து கேட்டுக்கிட்டே இருந்தார். பீரியட்ஸ்லாம் எப்படி போகுதுன்னு. எனக்கு பீரியட்ஸ் பற்றிலாம் கேட்கும்போது என்ன ஒரு ஜென்ஸ் டாக்டர் பீரியட்ஸ் பற்றிலாம் எவ்வளோ டீட்டெயிலாக கேட்குறாரு அப்படின்ட்டு தான் தோணுச்சு. ஆனால் அப்படி இப்போ பாயிண்ட் அண்ட் பாயிண்ட்டாக அப்படி எல்லாத்தையும் நோட் பண்ணாங்க எங்கள் டாக்டரு. ஃபுல்லாக கதையுமே சொல்லி அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி அப்படின்னுட்டு உட்காந்து சொல்லிட்டு வந்தேன். அதுக்கப்புறம் வாரம் வாரம் வர சொன்னாங்க. இந்த எல்லா ப்ளட் டெஸ்ட்டும் எடுக்க சொல்லுவாங்க. அதாவது haemoglobin test, creatinine level test. Creatinine லெவல்னால் அதான் கிட்னி வந்து ஃபில்ட்ரு பண்ணோம் பார்த்தீங்களா, கழிவுகளெல்லாம் ஃபில்ட்ரு பண்ணி நம்ம யூரின் வழியாக அனுப்புவோம். அது வந்து அந்த ஃபில்ட்ரு வேலை செய்யலைன்னா அந்த கழிவை வந்து ஃபில்ட்ரு பண்ணாமல் சும்மா யூரினை மட்டும் அனுப்புறது வெளியே, அந்த கழிவு ரத்தத்துள்ளேயே தான் கிடக்கும். அதுதான் கிரியாட்டின் லெவல். அது எந்த அளவுக்கு ரத்தத்தில் கலந்துருக்குன்னு தான் கிரியாட்டின் லெவல். அது கிரியாட்டின் லெவல்லாம் பார்ப்பாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு ஃபோர் இருந்துச்சா, இங்கிட்டு வரும்போது ஃபைவாக மாறிச்சு. அப்புறம் வந்து டாக்டர் சொன்னார், கண்டிப்பாக பயாப்சி எடுக்கணுமா அப்படின்னாரு. பயாப்சினா என்னன்னு தெரியாமலே சரி எடுத்துருங்க, அப்போ அப்போந்தான் வந்து உன் கிட்னி எதனால் பாதிச்சிருக்கு அப்படின்னு தெரியும்ன்ட்டு, அதில் எல்லாமே தெரிஞ்சிரும் இந்த கிட்னி எதனால் பாதிக்க ஆரம்பிச்சிச்சு அப்படின்ட்டு அப்படின்ட்டு ஓகேன்ட்டு பயாப்சிக்கும் சொல்லிட்டேன். பயாப்சியும் எடுக்க போ போயிட்டாங்க. அட்மிட் ஆக சொன்னாங்க. பயாப்சிக்குன்னு பார்த்தா நீடிலை பார்த்து பயந்துட்டேன். அம்புட்டு பெரிய நீடிலு, அவ அதை வச்சு என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னோடனே நீ குப்புற படுக்க வச்சு அந்த எந்த கிட்னி சைடுன்னுட்டு இது பண்ணாங்க. அவங்க சொன்னாங்க உடம்புல சதையே இல்லை, கிட்னி மேலே தான் இருக்குது, இப்படி தொட்டாலே கிட்னியை பார்த்துடலாம் அப்படின்ட்டு கிண்டல் பண்ணி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் டாக்டரை வந்து கிட்னிக்கு பயாப்சி பண்ண வந்துட்டாங்க. எனக்கு கரெக்டாக அவர் ஊசியை எடுக்கையும் நான் இப்படி கவுந்தாப்பில் தான் இருக்கேன். ஆனால் வந்து சைடில் அந்த ஊசி கவரெல்லாம் பிரிக்கிற இது ஃபீல் தெரியும்ல. டாக்டர் எனக்கு பயமாக இருக்குது, என்னை விட்டுருங்க அப்படி அப்படின்ட்டு கே கேட்டேன்னா டாக்டர் ஒன்றுமே இல்லைம்மா, சின்ன ஊசி தான், அவர் பெருசாக வச்சுருக்காரு நீடில், சின்ன ஊசி தான், இப்போ ரெண்டே நிமிஷத்தில் வேலையை முடிச்சிடலாம், ஒன்றும் பயப்படாதீங்க அப்படின்ட்டு ஆறுதல் சொல்லிக்கிட்டே தான் பயாப்சிக்கு பண்ணார். அப்போ பயாப்சி பண்ணும்போது கூட அந்த அந்த சதையை பிடிச்சி இழுப்பாங்க பார்த்தீங்களா, கிட்னிலேருந்து சதையை எடுக்கும்போது தான் வில்லு வில்லுன்னு வலிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு இதுலேயே ஏதோ சதையை எடுத்துட்டார். அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் பண்ணி அடுத்த நாள் இந்த டைம் வரை நீங்கள் வந்து அப்படியே நேராகவே தான் படுக்கணும், சரியெல்லாம் கூடாது, அசையெல்லாம் கூடாதுன்ட்டு சொல்லிட்டு போயிட்டார். என்னையும் ரூமுக்கு மாற்றினாங்க, நார்மல் வார்டு. நான் ஃபஸ்ட்டு டைம் வந்து நார்மல் வார்டை பார்க்குறேன், அதுக்காண்டி ரொம்ப இதெல்லாம் பண்ணிடாதீங்க. நான் வந்து ஹாஸ்பிட்டலில் இது பண்ணி நார்மல் வார்டை ஃபஸ்ட் டைம் தான் பார்க்குறேன். எல்லா ஃபேமிலியோடு அப்படி இப்படி இருக்காங்க. எனக்கு நான் இதுக்கு முன்னாடி டெலிவரி டைம்லாம் வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து தனி ரூம்பு தான் உண்டு, நார்மல் இதெல்லாம் கிடையாது. அப்போ தனி ரூம் நம்மளுக்கு கொடுத்துருவாங்க. நான் இதெல்லாம் பார்த்துட்டு ஐயோ எனக்கு தனி ரூமே தந்துருங்க, எல்லாருமே என்னையே பார்க்குற மாதிரி இருக்குது அப்படின்னுட்டு தனி ரூமுக்கு போயிட்டேன். தனி ரூமுக்கு போயிட்டு அங்கிட்டு வந்து ஒரு நாளைக்கு ஃபீஸ் ரெண்டாயிரமா. சரி எனக்கு தெரியல, இனி எப்போதுமே ஹாஸ்பிட்டலில் இப்படி வந்து தங்க போகிறா லூஸு ஏதோ நான் நினச்சிட்ருக்கேன், இதில் இவ்வளோ தான் நம்ம இது ஒரு நாலு நாள் தானே இருக்க போகிறோம், தனி ரூம் எடுத்துகிட்டு போயிடுவோம், யாரும் டிஸ்டர்பன்ஸாக இருக்காதுன்ட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தா அப்படியே அசையாமல் இருக்கணும்னு சொன்னாங்களா, அந்த ஊசி வலி ஊசி போட்டிருப்பாங்க, அந்த வலி வந்து ரிலீஸ் ஆகிட்டு வலி எடுக்க ஆரம்பிச்சிட்டு ஃபுல்லாக. என்னால் இப்படி வந்து நேராக படுக்கவே முடியலங்க, கொஞ்சம் அசைஞ்சு படுத்தால் தான் நல்லா இருக்கும்னு மாதிரி சொன்னால் அங்கே இருக்கிற நர்ஸுகள் வந்து என்னைய ம்ஹும் நீங்களாம் அசையவே கூடாது, இப்படி நேராக தான் படுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னைய வந்து அசையும் விடலை, அப்படியே நேராகவே படுக்க சொல்கிறாங்க. இல்லைன்னா கிட்னி இதாயிரும், கிட்னிக்கு இப்போ தான் சதையெல்லாம் எடுத்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கு, நீங்கள் இனி அசைஞ்சிங்கன்னா ப்ளட்டாக தான் வரும் மறுபடியும் யூரினில், ஏற்கனவே உங்களுக்கு ப்ளட்டு தான் ஒரு மூணு நாளைக்கு வரும், மறுபடியும் எக்ஸ்ட்ரா வரும், கிட்னி இதாயிரும் அப்படி இப்படின்ட்டு. எனக்குன்னா வலி அப்படி முதுகு உளைச்சல் தாங்கவே முடியல. அழ ஆரம்பிச்சிட்டு ஒரே நைட்டு ஃபுல்லாக கத்திக்கிட்டே தான் கிடந்தேன். டாக்டருக்கு ஃபோன் போடுங்க, ஏதோ டாக்டர் நான் வச்ச ஆள் மாதிரி டாக்டருக்கு ஃபோன் போடுங்க, டாக்டருக்கு ஃபோன் போடுங்க அப்படின்ட்டு. அப்புறம் டாக்டர் காலையிலே வந்துட்டாருங்க, எட்டு மணிக்கே வந்து என்னம்மா உனக்கு எதுக்கு அழுதுகிட்டே கிடக்கா அப்படின்னோடனே டாக்டர் என்னைய நேராகவே படுக்க சொல்கிறாங்க, என்னை சரியவே விட விட மாட்டேங்கிறாங்க, எனக்கு முதுவெல்லாம் ரொம்ப வலிக்குது, ஆனால் சரிய தானே செய்யணும், சரிச்சு படு அப்படின்ட்டாரு. அதுக்கப்புறம் எதுக்கு இந்த ரூமுக்கு வந்தீங்கன்னு கேட்டார். டாக்டர் எனக்கு வந்து அங்கே கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு அவர் தான் சொன்னார். கம்ஃபர்டபுளாக இல்லைன்னு தான் இருக்கும், ஆனால் இதை விட அங்கே ஸ்பெசிலிட்டி நல்லாவே இருக்கும், ஒரு நாளைக்கு ரெ இதுவும் கம்மி தான், அறநூறுவா தான் நார்மல் வார்டில் இருந்தால். நார்மலாக சாப்பாடுலேருந்து எல்லாமே நல்லாதாம்மா இருக்கும், அங்கே இருந்தால் தான் உன்னை மாதிரி நிறைய பேஷண்ட்டெல்லாம் நீ பார்த்து இது பண்ணிக்க முடியும் அப்படின்னாரு. அதுக்கப்புறத்துலேருந்து நான் தனி ரூம் வர்றதே கிடையாது, ஹாஸ்பிட்டல் போனாலே நார்மல் வார்ட்லேயே இருப்பேன். நார்மல் வார்ட்லேயே நல்லா ஃப்ரெண்ட்லியாகவும் ஆகிட்டேன். அதுக்கப்புறம் எல்லாருமே ஃப்ரெண்டு தான் அங்கிட்டு. ஏன்னா நெஃப்ரோ வார்டுனா வந்து தனியாக கிட்னி பேஷண்ட் மட்டும்தான் இருப்பாங்களா. உங்களுக்கு எப்படி ஆச்சு, எங்களுக்கு எப்படி ஆச்சுன்ட்டு உட்காந்து நல்லா கதையடித்து ஒவ்வொரு பாச மலர்களையும் பார்க்கலாம். வயசான காலத்துலேயும் அக்காவுக்கு இப்படி ஆயிட்டுன்னு தம்பி, வயசான தம்பி வந்து இருக்கிறது, வயசான அக்காவுக்கு தலையை சீவுறது, தங்கச்சிக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆகிட்டுன்னு அண்ணன் உட்காந்து ஃபீல் பண்ணுறது, அண்ணன் காலையில் வேலை போயிட்டு நைட்டுக்கு வந்து நைட்டு ஃபுல்லாக உட்காந்து தங்கச்சி பக்கத்தில் இருக்கிறது, ஹஸ்பண்டு ஒய்ஃபை அப்படி பார்த்துக்கிறது அப்படின்னு நிறைய சொந்தங்களை நான் அதில் பார்த்தேங்க. எப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு டச்சிங்காக இருக்கும் அதெல்லாம் பார்க்கும்போது. அவ்வளோ பாசமாக இருப்பாங்க ஒவ்வொருத்தங்களும். அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் பயாப்சி முடிச்சுட்டு டிஸ்சார்ஜ் அப்போன்னு சொன்னாங்க. என்கிட்ட சொல்லலை, என்கிட்ட எங்கள் டாக்டர் எதுவுமே என்னை பற்றி பேச மாட்டார், பேஷண்ட்கிட்ட பேச மாட்டேன்னு சொல்லிடுவார். எங்கள் ஹஸ்பண்டுக்கிட்ட என் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்கிறது என்ன பெரிய மைனஸ்னால், டாக்டர் ஆயிரம் வார்த்தை சொன்னால் என் ஹஸ்பண்டு எங்ககிட்ட வந்து சொல்கிறது ஒரே வார்த்தை, எல்லாமே நல்லா தான் இருக்கான் அப்படின்ட்டு சொல்லிட்டு போயிடுவாங்களா. அதுதான் பெரிய பிரச்சனையாக இருக்கும். அதான் பாக்டீரியாவால் நல்லா சுருங்கிட்டு பயாப்சி ரிப்போர்ட் இப்படி தான் வந்துச்சு வந்ததாக அவர் சொன்னார். எனக்கு பயாப்சி ரிப்போர்ட்டில் என்னெல்லாம் இருக்குன்னுலாம் நான் இன்ன வரை பார்த்ததில்ல, பாக்டீரியாவால் தான் இதாக இருக்குது கிட்னி ஃபுல்லாக அப்படின்னு சொல்லிட்டு, அதுக்கப்புறம் வந்து ப்ளட்டு வந்து யூரினில் எவ்வளோ நாள் வருதுன்ட்டு பார்த்துட்டு என்கிட்ட சொல்லணும். கரெக்டாக எங்கேருந்து வீ வீட்டுக்கு அனுப்பும்போதே நார்மலாக யூரின் வந்தால் தான் அனுப்புவாங்க. வீட்டுக்கு போயிட்டு யூரினை வந்து டெய்லியும் பிடிச்சி பிடிச்சி பா பார்த்துட்டு ப்ளட்டு வருதான்னு செக் பண்ணிக்கிடுங்கன்னு சொல்லி வீட்டுக்கு அனுப்பி, அதுக்கப்புறம் மாதத்துக்கு ஒரு நாள் டேப்லெட் தந்தார். எனக்கு இந்த பயாப்சி பண்ணதுக்கப்புறம் எனக்கு கிரியாட்டின் நல்லாவே ஏற ஆரம்பிச்சிட்டு அஞ்சுலேருந்து ஏழுக்கு போச்சு, அப்புறம் ஒம்பதுக்கு போச்சு, அப்புறம் பத்து, பதிமூணு, பதினாறுக்குன்னு வந்துச்சு. பதினாறுக்குன்னு வரும்போது கண்டிப்பாக நீ வந்து இது பண்ணணும், கே பத்துக்கு வரும்போதே எனக்கு வந்து டயாலிசிஸ் பண்ண சொல்லிட்டாங்க. என் ஹஸ்பண்டு இப்படி தான் எங்கள் பெரியம்மாவுக்கு டயாலிசிஸ் பண்ணி இறந்து போயிட்டாங்க அப்படின்னு சொன்னனால ட டயாலிசிஸ் பண்ண விடலை, டயாலிசிஸ் பண்ணுறதுக்கு விடலை. அதுக்கப்புறம் வந்து தாங்க எனக்கு பீரியட்ஸ் ப்ராப்ளம் ஹெவியாக வர ஆரம்பிச்சிச்சு. ஒரு நாளைக்கு மூணு பேக்கெட் பேட் மாத்திரை ரேஞ்சுக்கு உடம்புல இருக்கிற ப்ளட்டு எல்லாம் வந்துருச்சு. அப்புறம் நான் வந்து பிஹெச்சியில் அந்த டிசம்பர் மாதம் அட்மிட் ஆகுறேன். ரொம்ப பீரியட்ஸ் போகுது. நான் டெலிவரி பார்த்த ஹாஸ்பிட்டலில் போய் நிற்கிறேன். டாக்டர் என்னைய ரொம்ப பீரியட்ஸ் போகுது, எப்படியாவது ஸ்டாப் பண்ணுங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, அறிவழகன் டாக்டர் அவரே உங்களுக்கு நல்லது தான் சொல்லுவார், நீங்கள் எங்கிட்டு வந்து நிற்கிறீங்க, நீங்கள் அங்கேயே போங்க, நான் வேணால் ஒரு இது ஆம்புலன்ஸு இது பண்ணி அனுப்பி வைக்கிறேன். ஏன்னா அன்றைக்கி எனக்கு அப்படி ஃப்ளோவாக அப்படி யூரின் போகிற மாதிரி போய்கிட்டே இருக்குதுங்க. அங்கிட்டு போய் டெஸ்ட் பண்ணால் எனக்கு இங்கே ப்ளட்டெல்லாம் போட்டாங்க பார்த்தீங்களா, அனிமியான்னு கண்டுபிடிச்சி. அப்போ வந்து ஏழு பாயிண்ட் வர ப்ளட்டை கொண்டு வந்துட்டாங்க. அது ஒரே மாதத்தில் அடுத்தது வந்து எனக்கு பயாப்சிலாம் பண்ணி முடித்து கிட்னி டாக்டர்லாம் பார்த்து இது ஸ்ட பீரியட் ஸ்டார்ட் ஆகும்போது கொண்டு போய் டிசம்பரில் வந்து மறுபடியும் பிஎஸ்சியில் எமர்ஜென்சியில் சேர்க்குறாங்க. எனக்கு மூணு பாயிண்ட்டு தாங்க ரத்தம் இருக்குது. ஏன்னா எல்லாமே பீரியட்ஸ் சொல்லியே போயிடுச்சு. உடனே ப்ளட்டுக்கு அரேஞ்ச் பண்ணுங்கள், டோனர் அரேஞ்ச் பண்ணுங்கள். இங்கே வந்து வந்து ப்ளட் பேங்க்லலாம் எழுதி கொடுக்க மாட்டேங்கிறாங்க ப்ளட்டு வாங்கிட்டு வர சொல்லி. டோனரை நீங்கள் லைவாக கூப்பிட்டு வாங்க, அவங்கக்கிட்டேருந்தே எடுத்து தான். இப்போ நீங்கள் வந்து டிரான்ஸ்பிளான்ட்டில் இருக்கீங்கன்னா நம்மளை யூகோலிப்ட் என்னமோ ஒரு ப்ளட்டுங்க, ஏதோ ஃபில்ட்ருலாம் பண்ணி அந்த ஃபில்ட்ரு பண்ணவே மூவாயிரத்தி ஐநூறுரூவா ஆகும். அப்படி தான் ப்ளட்டு போடுறாங்க. இல்லை டோனரு இப்போதைக்கு நம்ம டிரான்ஸ்பிளான்ட்டில் இல்லைன்னா நேராகவே ப்ளட்டு போட்டுருவாங்க. அப்படி என்னை வந்து அப்படி ப்ளட்டை ஸ்டாப் பண்ணணுன்னா டயாலிசிஸ்லாம் பண்ணியே ஆகணுமா அப்படின்னு சொன்னால் எனக்குன்னா நான் உட்காந்து உட்காந்து அழுதுட்ருக்கேன். அப்புறம் மனநல டாக்டர் மாதிரி ஒருத்தவங்க வந்து பேச்சு கொடுத்து இதெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாமே கடந்து போகும், எப்படினாலும் டயாலிசிஸ் பண்ணிடலாம், நீ மனசு வச்சா டயாலிசிஸ் பண்ணிடலாம், அதுக்கு அமௌண்ட்லாம் ரெடி பண்ணிடலாம், நீ இப்படி உட்காந்து அழாத அப்படின்னுட்டு எல்லாம் ஆறுதல் படுத்தி அவங்கக்கிட்ட ஒரு அரை மணி நேரம் பேசினதுக்கப்புறம் என் மனசு மாறி நான் ஓகே டயாலிசிஸ் பண்ணிடுங்க அப்படின்னு. அப்புறம் டயாலிசிஸ் பண்ணாங்க. உடனே பத்து நிமிஷத்துலேயே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அந்த கழுத்தில் போட்டு. அப்புறம் வந்து ஐசியூவில் ஒரு ரெண்டு மூணு நாள் இருந்தேன். அந்த ஐசியூவில் இருக்கிற வாழ்க்கை பாருங்க, சத்தியமாக செத்துடலாம் அதில் இருக்கிறதுக்கு. ஏன்னா ஒரு பகலும் தெரியாது, ஒரு நைட்டும் தெரியாது, எதுவுமே அலோவ் பண்ண மாட்டாங்க. ஒரு மொபைல் நம்ம கையில் வைக்க அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்படியே உட்காந்துட்ருக்கணுங்க. அதில் வேறு இதில் மூக்கில் கா தலையிலன்ட்டு பெரிய பெரிய மிஷினாக மாட்டி வச்சுருவாங்க. ஆல்ரெடி நம்மளுக்கு தண்ணி கம்மியாக குடிக்கணும். இந்த பைப்பா மிஷின்னு ஒன்று மாட்டி விட்டாங்க. அது மூக்கில் ஒரு சமைக்கு காற்று அனுப்பும், வாயில் ஒரு சமைக்கு காற்று அனுப்பும், தொண்டெல்லாம் வறண்டு போயிடும். நான் ஐசியூவில் இருக்கிற வேறு அஞ்சு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இப்படி இப்படியே தான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். ஆனால் யாருமே தண்ணியெலாம் தரவே மாட்டாங்க. இப்படி தான் போச்சு. அப்புறம் எனக்கு அந்த பீரியட்ஸு கட்டே படலைங்க. ஃபஸ்ட்டு ப்ளட்டு நிற்காம ஃப்ளோவாக போனது கட்டி கட்டியாக வர ஆரம்பித்து அதெல்லாம் ஸ்டாப் பண்ணுறதுக்குள்ளே எங்கள் டாக்ட்ரு ஒரு வழி ஆகிட்டாரு எனக்கு இது பண்ணுறதுக்குள்ள. லேடி டாக்டர்லாம் கூப்பிடுவார், நல்லா சீனியர் டாக்டர்லாம் ஃபோனு பண்ணி கூப்பிட்டுக்கிட்டே இருப்பார், வந்து பாருங்கள் வந்து பாருங்கன்ட்டு. அவங்களும் வந்து இது பண்ணலாம் அதை பண்ணலான்ட்டு லாஸ்ட்டில் எனக்கு வந்து பிப்ரவரியில் பிப்ரவரியில் தான் காப்பரேட்டிவ் போட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இந்த பீரியட்ஸு ஓரளவு நிறுத்தி வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. டிசம்பர் பதினஞ்சாம் டிசம்பர் ஒன்றில் போய் சேர்ந்தேன்னா டிசம்பர் பதினேழாந்தேதி வீட்டுக்கு அனுப்பி வச்சாங்க. அவ்வளோ நாள் வந்து பீரியட்ஸை கட்டுப்படுத்துறதுக்காண்டி என்னென்னலாமோ ட்ரை பண்ணி ஏதோ ஒரு அளவு கட்டு கட்டுக்கு அடங்குற மாதிரி அனுப்பி வீட்டுக்கு விட்டாங்களா. எப்போதுமே டாக்டர் சொல்லுவார், லைட்டாக மூச்சு திணறல் இருந்தாலும் வந்து டயாலிசிஸ் பண்ணிடுங்க, ஒன்றும் ஆகாதுன்ட்டு. நான் வந்து அடுத்த நாள் எனக்கு டயாலிசிஸு. முந்தின நாள் மத்தியானத்துலேருந்தே எனக்கு மூச்சு திணறல் ஆரம்பிச்சிருச்சு. எனக்கு இது வந்து சீரியஸ்னஸ் புரியாமல் வீட்டிலேயே உட்காந்துட்டேன். அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு டயாலிசிஸ் பண்ணோன்னா ஆறு மணிக்கு எங்கள் அம்மா ஒரு கால் பண்ணுறாங்க, எப்படிம்மா இருக்கா அப்படின்ட்டு. நான் எங்கள் அம்மாட்டையும் பேசிட்டு காலை கட் பண்ணிவிட்டு அப்படியே உளுந்தவ தாங்க பிபி ஹெச் ஆகி எனக்கு ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் என் பொ ப அப்போ வந்து நான் கதவு மட்டும் திறந்துருக்கேங்க. அதுக்கப்புறம் என் பிள்ளைங்க எந்திரிச்சு நான் அதில் மூச்சு வாங்கிட்டே அப்படியே ப படுத்தே கிடந்திருக்கேன். படுத்து கிடந்து இழுத்து இழுத்து மூச்சு விட்டுட்டு எனக்கு சுயநலவே இல்லாமல் போயிட்டு. அப்புறம் என் பசங்க தான் கொஞ்ச நேரம் கழித்து எந்திரிச்சு வெளியே போய் ஹவுஸ் ஓனர்லாம் கூப்பிட்டு வந்தாங்க. ஹவுஸ் ஓனர்காரங்க ஒரு கிறிஸ்டினு, அவங்க ப பதட்டத்தில் ஓடி வந்து மடியில் போட்டு ஒரே ஜெபம் பண்ணி அழுதுகிட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் ஹவுஸ் ஓனர் தாத்தா இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து எங்கள் வீடு தெரியும். அங்கிட்டு போனால் என் தங்கச்சியை கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. என் தங்கச்சிக்கு ஒரு சின்னதாக ஆறு மாசத்துல ஒரு பையன் இருக்கான். அவளும் அவனை கூட்டிகிட்டு மொபைல் எடுக்காமல் வந்தால் என் மொபைலில் ஸ்க்ரீனு லாக் போட்டு வச்சுருந்தேன்னா, லாக் போட்டு வச்சாலும் என்ன பண்ணியிருந்தேன், எமர்ஜென்சி காலில் எல்லார் நம்பரையும் ஆட் பண்ணி வச்சுருந்தேன். அந்த மாதிரி நீங்களும் பண்ணி வச்சுக்கோங்க. அதனால் வந்து ஃபோன் பண்ணிட்டா. எங்கள் அம்மாவுக்கு எங்கள் வீடு எங்கே இருக்குன்னே தெரியாது. எங்கள் அம்மா கடைக்கு போயிருந்தாங்களா, வந்ததுக்கப்புறம் இப்படி நியூஸ் கேள்விப்பட்டோன்னு ஒரு ஆட்டோவை பிடிச்சிட்டு எங்கள் வீட்டை தேடி வந்து கூப்பிட்டு போகிறதுக்குள்ளேயே ஆறு மணிக்கு விழுந்தவா வீட்டிலேருந்து கூட்டு போகிறதுக்குள்ளேயே எட்டு மணிக்கு மேலே ஆயிடுச்சு. இங்கே ஹாஸ்பிட்டல் போனால் சரி டயாலிசிஸ் பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு டயாலிசிஸ் பண்ண நான் விடலைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே அங்கேருந்து மறுபடியும் ஒரு ஆம்புலன்ஸில் ஏற்றி இங்கே பிஎஸ்சி வர்றதுக்கே பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. அப்புறம் எமர்ஜென்சியில் வச்சு இது இது பண்ணும்போது எனக்கு வந்து ஹார்ட் அட்டாக் வந்து டயாலிசிஸ் பண்ணும்போதே பண்ணிகிட்டு இருக்கும்போதே வந்து ஹார்ட் அட்டாக் வந்து அப்படி பத்து நிமிஷம் உயிர் போயிடுச்சாம். அது எங்கள் வீட்டில் தான் எல்லாமே சொன்னாங்க. அப்புறம் டாக்டர் வந்து சொன்ன ரீசன் வந்து நான் எனக்கு கண் பார்வையும் இதாயிருச்சா, சுத்தமாகவே எனக்கு தெரியல. அந்த எம்ஐசியூ ஐசியூ வேறு, எம்ஐசியூ வேறு. ஐசியூ விட எம்ஐசியூ வந்து ஜாஸ்தி. எம்ஐசியூக்கு ஒரு நாள் ஃபீஸு ஐம்பதாயிரங்க. அந்த இதில் வந்து நான் அஞ்சு நாள் இருந்திருக்கேன். எம்ஐசியூவில் வந்தவங்க எல்லாருமே டெத்தாகி தான் போனதாக எங்கள் வீட்டில் சொல்லி ரொம்ப பயந்துட்டு இருந்தாங்க. அதில் வேறு எனக்கும் ஒரு ஹார்ட் அட்டாக் வந்துட்டு எம்ஐசியூவில் வச்சு டயாலிசிஸ் பண்ணும்போது ரொம்பவே வீட்டில் பயந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, ஐசியூவில் ஒரு அஞ்சு ஆறு ஏழு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மல் வார்டுக்கு மாற்றிட்டாங்க. நார்மல் வார்டுக்கு வந்ததுக்கப்புறம் தான் எனக்கு வந்து நம்ம எதுக்கு இங்கே வந்திருக்கோம் அப்படின்னு இருந்துச்சு. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஏம்மா எப்படிம்மா இருக்கா, நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டாங்க. ஒன்று நான் வந்து டாக்டர் எனக்கு கண்ணு தெரியலன்ட்டு சொன்னேன். நீ வ வரும்போதே இரநூறுக்கு மேலே தான் பிபி இருந்துச்சு, அதனால தான் கண் இதாகிருக்கு, பிபி கம்மியாக கம்மியாக சரியாயிருன்னாங்க. சரியாகும் சரியாகும்ன்ட்டு ஒரு பதினஞ்சு நாள் பக்கம் வெயிட் பண்ணி பார்த்து எனக்கு சுத்தமாக ஏற்றால யார் அவங்களோட உருவம் தெரிகிற மாதிரி இருக்கும், ஆனால் அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, அந்த மூஞ்சி எப்படி இருக்குது அப்படின்னு எதுவுமே தெரியாதுங்க. அப்படி தான் கண்ணு தெரியாமல் இருந்தேன்.
அதுக்கப்புறம் நான் வந்து திருப்பூர்லேயே வாசனில் வந்து பார்த்தேன். அவங்க கண்ணுக்கு ரெண்டுக்குமே இருபதாயிரரூவா இருபதாயிரரூவா ஊசி போடணும், அதில் வருதான்னு பார்க்கலாம் பார்வை அப்படின்னாங்க. அது மாதிரி ஒவ்வொரு ஒரு கண்ணுக்கு மூணு ஒரு நாள் போட்டாங்கன்னா மூணு நாள் கழித்து அந்த கண்ணுக்கு போட்டாங்க. அப்படி ஊசி போட்டு வந்து பார்வையும் கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிச்சிச்சு. ஆனால் இப்போவும் எனக்கு வந்து பூச்சி பறக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு இப்போவுமே கண்ணில் வந்து அந்த பிரச்சனை போகலைங்க, பூச்சி பறக்கிற மாதிரியே இருக்கும். மூ ரெண்டு க இந்த கண்ணில் ஒரு பூச்சி, அந்த கண்ணில் ரெண்டு பூச்சி அப்படி பறந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நான் அப்படி ம அதையும் சொல்லி போனேன். அப்புறம் அந்த டயாலிசிஸ் அப்போல்லாம் தலைவலி வருதுன்னு சொல்லும்போது அவங்க தலையை மறுபடியும் சிடி ஸ்கேன் எடுக்கணும்னு சொன்னாங்க. எம்பிட்டு செலவு தான் பண்ணேன், இருக்கிற வரை இருந்தால் போதுன்ட்டு நான் மறுபடியுமே வந்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன வந்துச்சுன்னா, இந்த கண்ணெல்லாம் ஊசியெல்லாம் போட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு அனுப்பி அப்புறம் பிப்ரவரியில் அந்த பீரியட்ஸ் மறுபடியுமே நிற்காம இப்படியே ரொம்ப கட்டி கட்டியாக வந்தனால பிப்ரவரியில் எனக்கு வந்து மெரேனா காப்பர்ட்டி மாதிரி ஒன்று போட்டாங்க. காப்பர்ட்டி போட்டதுக்கப்புறம் நல்லாவே சரியாயிடுச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் தான் ப்ளீட் ஆகும். இப்போ வர கொஞ்சம் கொஞ்சம் ப்ளீட் ஆகுதுன்னா டெய்லியுமே கொஞ்சம் கொஞ்சமாக ப்ளீட் ஆன மாதிரி இருக்கும். இதால் என்ன ஸ்ட்ரெஸ்னால் டெய்லியுமே நம்ம பேடு வைக்கிற மாதிரி இருக்குது. அப்போ வந்து பெரிய இரிட்டேட் ஆகுது எனக்கு. அதனால் மறுபடியும் இப்போ டாக்டரை வந்து போய் பார்க்க போனேன்னா டாக்டரு எனக்கு இப்படி வந்து மெரினா வச்சதுக்கப்புறமும் டெய்லியும் ப்ளீட் ஆகுற மாதிரி இருக்குன்ட்டு அவங்க வந்து மெரினா பொசிஷன் எப்படி இருக்குன்ட்டு இப்போ தான் நே முந்தானத்து பார்த்தாங்க. பார்த்தா வந்து த்ரெட்டு தெரியல எனக்கு. ஏன்னா மெரினாவோட ஒரு த்ரெட்டு தெரிகிற மாதிரி தான் இது பண்ணுவாங்களாம், அது வெளியே எப்போதுமே தெரியணுமா, எனக்கு அந்த த்ரெட்டு தெரியல. உடனே ஸ்கேனுக்கு எழுதி கொடுத்தாங்க. ஸ்கேனுலன்னா ஸ்கேனில் நீங்கள் நல்லா தண்ணி குடித்தா தான் மெரினா பொசிஷன் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது, ஸ்கேனை கேன்சல் பண்ணுங்கன்ட்டாங்க. தண்ணியெல்லாம் எங்களால் கொடுக்க முடியாதுன்னொடனே அந்த அடி வழியாக ஒரு பெரிய டியூப் மாதிரி இருந்துச்சு, அந்த மாதிரி பண்ணி மெரினா எந்த பொசிஷனில் இருக்குதுன்னு பார்த்தாங்க. மெரினா வந்து கர்ப்பப்பையில் தான் இருக்குது, நல்லா தான் இருக்குது, த்ரெட்டு தான் காணுன்ட்டு வந்துச்சு. இப்போ வந்து எனக்கு பீரியட்ஸ் எப்படி வந்து அந்த கொஞ்சம் கொஞ்சமாக போகுது பார்த்தீங்களா, அதையும் வந்து எப்படி ஸ்டாப் பண்ணலான்னு எங்கள் ரெண்டு டாக்டருமே டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டாங்க. கைனகாலஜிஸ்ட் டாக்டரும் எங்கள் அறிவழகன் டாக்டரும் பண்ணிவிட்டு இப்போ வேறு ஒரு டேப்லெட் எழுதி தந்திருக்காங்க. அதை இருபத்தொரு நாள் போட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக அப்புறம் ரெண்டு ப்ளட் டெஸ்ட்டுக்கு எழுதி கொடுத்துருக்காங்க. அதையும் பண்ணிவிட்டு இருபத்தி ஏழாந்தேதி வந்து கைன டாக்டரை வந்து பார்க்க சொல்லியிருக்காங்க. பார்த்துட்டு வந்து அடுத்தது என்ன டேப்லெட் கொடுத்தா இதாகும் அப்படின்ட்டுலாம் யோசிக்கிறதா சொல்லியிருக்காங்கங்க. இப்படி தான் வந்து இந்த கிட்னி ஃபெயிலியரால் நான் சந்தித்தது. எனக்கு பிபி வந்தது தெரியாது. பிபியும் அந்த ஒரு வருஷத்துக்குள்ளே வந்திருக்கு. கண் பார்வையும் எனக்கு கண் பார்வை எங்கள் வீட்டில் எனக்கு ரொம்ப கிளியராக உண்டு. இப்போ வந்து என்னோடய பெண்ணுக்கு வந்து இந்த வயசில் எல்லாத்துக்கும் பேன் வர்றது தான், ஈறு வர்றது தான். அந்த ஈரை வந்து எடுக்கிறது அளவுக்கு கூட எனக்கு கண் பார்வை ஷார்ப்பாக இல்லை.
அதுக்கப்புறம் வந்து பீரியட்ஸ் ப்ராப்ளம், அப்புறம் இப்படி ஹார்ட்டு வந்து எனக்கு வந்து இந்த டயாலிசிஸு இந்த பிரச்சனை வரும்போது எல்லாத்துக்கும் பம்ப் பண்ணுற இதை விட எனக்கு அறுபது பர்சன்டேஜ் தான் பம்ப் பண்ணுதுன்னு அதுக்கும் வந்து டேப்லெட் எடுத்துகிட்ருக்கேன். இப்படி ஆயிரத்தெட்டு ப்ராப்ளத்துலேயே நான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறேன். எப்படியாவது பிள்ளைங்களுக்காண்டி வாழணுமே, அதனால் எங்கள் அம்மா இதே அட்வைஸ் தான் பண்ணுவாங்க, எப்படினாலும் தாய் இருக்கிற மாதிரி இருக்காது, சும்மா அது இதுன்னு பேசிகிட்டு இருக்காதுன்னு. ஏன்னா வந்து நான் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஆனேன். ஏன்னா கிட்னி டிரான்ஸ்பிளான்ட்டுக்கு எல்லாத்துட்டையும் கேட்டு அப்புறம் எல்லாமே கேன்சல் ஆச்சு பார்த்தீங்களா, அதில் ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டேன். என் தங்கச்சி வேறு பேசாமல், அவளுக்கு என்னென்னா நம்ம கிட்னி தரேன்னு சொல்லிட்டு கொடுக்க முடியலையே அவளுக்கு அப்படின்ட்டு அவள் ஒரே அழுகை ஃபீலிங்கு. ஏன்னா என் தங்கச்சி நல்லா பாசமாக இருப்பாள், அவள் வந்து ரொம்பவே பாசமாக இருப்பாங்க அவள். அதனால் அவ அவளால் கொடுக்க முடியலையேன்னு அவளுக்கு ரொம்ப அழுகை. அதனால் என்கிட்ட பேசுகிறதுக்கு இது இதாகி அவள் பேசலை. எனக்கு என்னென்னா எல்லாருமே நம்மளுக்கு நோய் வந்துட்டுன்னு பேசாமல் போயிட்டாங்களே. முன்னாடிலாம் வந்து இந்த நோய்க்கு முன்னாடி நாங்கள் வந்து டெய்லியும் ஃபோன் பண்ணி பேசுவோம். இப்போ ஃபுல்லாகவுமே குறைஞ்சி போச்சுங்க, வாரத்தில் ஒரு நாள். ஏன்னா அவங்களுக்கு ஒரு இது நம்ம ஒரே ஃபோன் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி இருக்குமோ அப்படின்ட்டு அவங்க பேச மாட்டாங்க. எனக்குன்னா எல்லாருமே என்னை விட்டு போயிட்டாங்க, அம்பிட்டு தான் யாருமே பேசுகிறது கிடையாது அப்படின்ட்டு ஒரு தாட்டு அப்படின்ட்டு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்தேன். ஸ்ட்ரெஸ்ஸுன்னா ஸ்ட்ரெஸ்ஸு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம எனக்கு தெரிஞ்சது சின்ன வயசுலேருந்து என் பிள்ளைங்க பிறந்ததுலேருந்தே ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டே திரிவேன். சரி நம்மளுக்கு தெரிஞ்சது வீடியோவாக போடுவோம், நம்மளோடத சொல்லி பார்ப்போன்ட்டு தான் நான் வந்து யூடியூப்பு இதில் போட்டேங்க. அதுவுமே போட்டது வந்து யாருக்குமே தெரியாது, அது எப்படி வரப்போகுது தெரியலங்க. ஆனால் உங்களால் முடிஞ்ச வரை சப்போர்ட் பண்ணுங்கங்க. என்னைய மாதிரி ஒரு வாழ்க்கையில் போராடிட்டு இருக்கிறவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் கொடுங்க மக்களே.